மிடில் கிளாஸ்ல அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இவங்க. பார்க்கல பளிச்சுன்னு இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள செலவெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாத நெருக்கடி இருக்கும்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
குழந்தைங்களை பாத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு ரெண்டாவது குழந்தையும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பணும்னா என் ஒய்ஃபை கண்டிப்பா நான் வேலைக்கு அனுப்பணும்.
அவன் படிக்கிறது ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் தான். ஆனா வருஷத்துக்கு 2 லட்ச ரூபா செலவாகுது. எவ்ரி இயர் வந்து 10% இன்க்ரீஸ் வேற. இப்போ
இது டூ மச், இது டூ டூ மச்.
எங்க அப்பா கொடுத்தாரு. இப்போ ரெண்டு குழந்தைங்க என்னோட குழந்தைங்க படிக்கிறாங்க. வேன் ஃபீஸ் மட்டுமே 42,000 ரூபா கட்டுறேன் நான்.
இன்டர்நேஷனல் பக்காலாரியேட் வேர்ல்டு ஸ்கூல்.
ஓகேங்களா? இதுல இந்த ஃபீஸோட டிஃபரன்ஸ் மட்டும் சொல்றீங்கல்ல, இதுல என்ன சார் புதுசா சொல்லி தரீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த அமெரிக்கன் ஸ்கூல்ல வந்து 6 லட்ச ரூபாய் கேக்குறீங்க. நீங்க வந்து ஃபீஸ் விட்டுருங்க, ஃபீஸ் என்னால தொட முடியாது. என்ன சார் சொல்லி தரீங்க?
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா?
எல்லா விதமான விளையாட்டுகள்
என்ன சார், ஒரு மாணவன் எல்லா விதமான விளையாட்டுலயும் எப்படி சார் ஃபர்ஸ்ட் வருவான்?
அமெரிக்கா பத்தி
இல்ல சார், நீங்க சொல்ற சிலபஸ்க்கும் சிபிஎஸ்சிக்கும் டான்ஸ் மட்டும்தான்னா 6 லட்ச ரூபா நான் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
பாயிண்ட்.
என் பையன் ஸ்கூல்ல ஸ்விமிங் பூல் இருக்கு சார். 4 வருஷமா அந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறான். 4 வருஷமும் ஸ்விமிங் கிளாஸ் இருக்கு. ஆனா இப்போ அவனை சுட்டிங்கன்னா ஸ்விமிங் தெரியாது அவனுக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சொல்லி தராங்கன்னு ஒண்ணும் கிடையாது. பசங்களை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்விமிங் பூல்ல இறக்கி விட்டுருவாங்க. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு விளையாண்டுட்டு அந்த 1 ஹவர் கிளாஸ் முடிஞ்சாலும் திரும்ப வந்துடுறாங்க.
CBSE we are only focusing middle class ஃபேமிலிக்கு தான் நாங்க வந்து we are taking admissions. Class எடுக்கணும்னா 70,000 கிட்ட நாங்க சம்பளம் பே பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அவ்வளவு பே பண்றீங்களா?
Yes sir.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய்
டாப் 20 டாப் 10ல ஃபினிஷ் பண்ற ஸ்கூல்ஸால இவ்வளவு கம்மி ஃபீஸ்க்கு எஜுகேஷன் தர முடியும் போது மத்தவங்களால ஏன் தர முடியல?
பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அது சப்போஸ் ஒரு ஸ்கூல் வாங்கலைனாக்கா you can go to court for it.
அந்த பையன் அங்க படிக்க விடுவாங்களா அதுக்கப்புறம்?
வாய்ப்பில்ல ராஜா, வாய்ப்பு
மீறி ஒருத்தர் ஸ்கூல் ஃபீஸ் வாங்குது. ஒரு அப்பா அந்த இருக்கிறாரு, ஓகே, இவர் வந்து கேஸ் போடுறேங்கிறாரு. இப்ப இவர் பிள்ளை என்ன ஆகும்?
சொல்றேம்மா சொல்றேன்.
படிக்க வைக்க முடியாது. வேற எந்த ஸ்கூல்லயுமே படிக்க வைக்க முடியாது. பிராங்கா வேற எந்த ஸ்கூல்லயுமே சீட் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஆல்ரெடி கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
குத்தி அவங்க டிசி கொடுக்கும் போதே அந்த இடத்துல அந்த டிசில கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு மார்க் பண்ணி இருப்பாங்க.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
School shopping, we will know the right school for our child. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்கூல் செலவு நமக்கு பாரமா தெரியாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
5 ஸ்டார் 3 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அவங்க சொன்ன லிஸ்ட் எல்லாமே அந்த ஸ்கூலுக்கான தகுதியை அவங்க வந்து வெளியில வந்து வசதி காட்டிக்கிறதுக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
Value what to give.
We also know the value of extra
ரெண்டு பேரும் கொஞ்சம் தமிழ்ல பேசுங்க, அது தமிழ் ஷோ.
நக்கல்யா அவனுக்கு.
I'm not investing.
It is.
நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி Ma'am இங்க பாருங்க, நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி
Excuse me sir, it is.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
Teachers did not provide me a service.
ஆமா, படிப்பு எங்களுக்கு கிடைக்குதா?
School is not a service. School is not a service.
School is not a service.
No, it is not.
கல்யாணம் நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.